கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் 8வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்களை குறித்து பார்க்கலாம். விளக்குகளை ஏற்றும்போது எவைகள் விளக்கு தண்டிற்கு நேரே எரிய வேண்டும்? 7 விளக்குகளும். விளக்குகளை ஏற்றும்போது 7 விளக்குகளும் எதற்கு நேரே எரிய வேண்டும்? விளக்கு தண்டிற்கு நேரே. விளக்கு தண்டிற்கு நேரே ஒழுங்காக அதன் விளக்குகளை ஏற்றினது யார்? ஆரோன். கர்த்தர் யாருக்கு கட்டளையிட்ட பிரகாரம் ஆரோன் விளக்குகளை ஏற்றினான்? மோசேக்கு கட்டளையிட்ட பிரகாரம். குத்துவிளக்கு எது முதல் எது வரைக்கும் பொன்னினால் அடிப்பு வேலையாய் செய்யப்பட்டிருந்தது? பாதம் முதல் பூக்கள் வரைக்கும். பாதம் முதல் பூக்கள் வரைக்கும் பொன்னினால் அடிப்பு வேலையாய் செய்யப்பட்டிருந்தது எது? குத்துவிளக்கு. குத்துவிளக்கு பாதம் முதல் பூக்கள் வரைக்கும் எதினால் அடிப்பு வேலையாய் செய்யப்பட்டிருந்தது? பொன்னினால். குத்துவிளக்கு பாதம் முதல் பூக்கள் வரைக்கும் பொன்னினால் என்ன வேலையாய் செய்யப்பட்டிருந்தது? அடிப்பு வேலையாய். கர்த்தர் மோசேக்கு காண்பித்த எதின்படி மோசே குத்துவிளக்கை உண்டாக்கினான்? மாதிரியின்படி. இஸ்ரவேல் சந்ததியாரினின்று யாரை பிரித்தெடுக்க வேண்டும்?
லேவியரை. எந்த சந்ததியாரினின்று லேவியரை பிரித்தெடுக்க வேண்டும்? இஸ்ரவேல் சந்ததியாரினின்று. இஸ்ரவேல் சந்ததியாரினின்று லேவியரை பிரித்தெடுத்து அவர்களை என்ன செய்ய வேண்டும்? சுத்திகரிக்க வேண்டும். லேவியரை சுத்திகரிக்க அவர்கள் மேல் எந்த ஜலத்தை தெளிக்க வேண்டும்? சுத்திகரிக்கும் ஜலத்தை. லேவியர்கள் தங்களை எப்படி சுத்திகரிக்க வேண்டும்? சர்வாங்க சவரம் பண்ணி தங்கள் வஸ்திரங்களை தோய்த்து. லேவியர்கள் தங்களை சுத்திகரிக்கும் போது என்னென்ன பலிகள் கொண்டு வர வேண்டும்? சர்வாங்க தகன பலி, போஜன பலி, பாவ நிவாரண பலி. லேவியர்கள் தங்களை சுத்திகரிக்கும் போது சர்வாங்க தகன பலியாக எதை கொண்டு வர வேண்டும்? ஒரு காளையை. லேவியர்கள் தங்களை சுத்திகரிக்கும் போது போஜன பலியாக எதை கொண்டு வர வேண்டும்? எண்ணெயிலே பிசைந்த மெல்லியமா. லேவியர்கள் தங்களை சுத்திகரிக்கும் போது பாவ நிவாரண பலியாக எதை கொண்டு வர வேண்டும்? வேறொரு காளை. ஆசரிப்பு கூடாரத்துக்கு முன் கூடிவர வேண்டியவர்கள் யார்? லேவியர், இஸ்ரவேல் புத்திரரின் சபையார். லேவியரை எதற்கு முன் கூடி வர செய்ய வேண்டும்? ஆசரிப்பு கூடாரத்துக்கு முன். யார் தங்கள் கைகளை லேவியர் மேல் வைக்க வேண்டும்?
இஸ்ரவேல் புத்திரர். இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கைகளை யார் மேல் வைக்க வேண்டும்? லேவியர் மேல். யார் இஸ்ரவேல் புத்திரரின் காணிக்கை? லேவியர். லேவியர் கர்த்தருக்கு முன்பாக என்ன காணிக்கை? அசைவாட்டப்படும் காணிக்கை. யார் லேவியர்களை கர்த்தருக்கு முன்பாக அசைவாட்டப்படும் காணிக்கையாய் நிறுத்த வேண்டும்? ஆரோன். லேவியர் தங்கள் கைகளை எவைகளுடைய தலையின் மேல் வைக்க வேண்டும்? காளைகளுடைய தலையின் மேல். லேவியருக்காக கர்த்தருக்கு பாவ நிவாரண பலியும் சர்வாங்க தகன பலியும் செலுத்துவது யார்? ஆரோன். ஆரோன் லேவியருக்காக என்ன செய்யும் பொருட்டு கர்த்தருக்கு பாவ நிவாரண பலியும் சர்வாங்க தகன பலியும் செலுத்துவான்? பாவ நிவிர்த்தி செய்யும் பொருட்டு. லேவியரை யாருக்கு முன்பாக நிறுத்த வேண்டும்? ஆரோனுக்கும் அவன் குமாரனுக்கும் முன்பாக. லேவியரை யாருக்கு அசைவாட்டப்படும் காணிக்கையாக்க வேண்டும்? கர்த்தருக்கு. லேவியரை யாரிலிருந்து பிரித்தெடுக்க வேண்டும்? இஸ்ரவேல் புத்திரரிலிருந்து. லேவியர் யாருடையவர்களாய் இருப்பார்கள்?
கர்த்தருடையவர்களாய். லேவியர் சுத்திகரிக்கப்பட்ட பின்பு எங்கு பணிவிடை செய்ய பிரவேசிக்க கடவர்கள்? ஆசரிப்பு கூடாரத்தில். லேவியர் சுத்திகரிக்கப்பட்ட பின்பு ஆசரிப்பு கூடாரத்தில் எதற்காக பிரவேசிக்க கடவர்கள்? பணிவிடை செய்ய. இஸ்ரவேல் புத்திரரிலிருந்து கர்த்தருக்கு முற்றிலும் கொடுக்கப்பட்டிருக்கிறவர்கள் யார்? லேவியர். இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரிலும் எதற்கு பதிலாக லேவியர்களை கர்த்தர் தனக்கு எடுத்துக்கொண்டார்? கர்ப்பம் திறந்து பிறக்கிற சகல முதற்பேருக்கும் பதிலாக. இஸ்ரவேல் புத்திரரில் எவைகளில் முதற் பேரானதெல்லாம் கர்த்தருடையது? மனிதரிலும் மிருக ஜீவன்களிலும். எந்த தேசத்தில் முதற் பேரான யாவையும் கர்த்தர் சங்கரித்தார்? எகிப்து தேசத்தில். எகிப்து தேசத்தில் முதற் பேரான யாவையும் சங்கரித்த நாளில் எவைகளை கர்த்தர் தனக்கென்று பரிசுத்தப்படுத்தினார்? முதற் பேரானவைகளை. கர்த்தர் லேவியரை யாரிலுள்ள முதற் பேறு சகலத்திற்கும் பதிலாக எடுத்துக்கொண்டார்? இஸ்ரவேல் புத்திரரிலுள்ள முதற் பேறு சகலத்திற்கும். லேவியர் யாருடைய பணிவிடையை ஆசரிப்பு கூடாரத்தில் செய்ய வேண்டும்? இஸ்ரவேல் புத்திரருடைய பணிவிடையை. லேவியர் இஸ்ரவேல் புத்திரருக்காக என்ன செய்ய வேண்டும்?
பாவ நிவிர்த்தி செய்ய வேண்டும். இஸ்ரவேல் புத்திரர் தாங்களே பரிசுத்த ஸ்தலத்தில் சேருகிறதினால் என்ன உண்டாகும்? வாதை உண்டாகும். லேவியரை கர்த்தர் யாருக்கு தத்தமாக கொடுத்தார்? ஆரோனுக்கும் அவன் குமாரருக்கும். கர்த்தர் லேவியரை குறித்து மோசேக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் லேவியருக்கு செய்தவர்கள் யார்? மோசே, ஆரோன், இஸ்ரவேல் புத்திரரின் சபையார் யாவரும். லேவியர்களுக்காக பாவ நிவிர்த்தி செய்தது யார்? ஆரோன். லேவியர் யாருக்கு முன்பாக ஆசரிப்பு கூடாரத்தில் தங்கள் பணிவிடையை செய்யும்படி பிரவேசித்தார்கள்? ஆரோனுக்கும் அவன் குமாரருக்கும் முன்பாக. லேவியர் ஆரோனுக்கும் அவன் குமாரருக்கும் முன்பாக தங்கள் பணிவிடையை செய்யும்படி எங்கு பிரவேசித்தார்கள்? ஆசரிப்பு கூடாரத்தில். எந்த வயது முதல் அதற்கு மேற்பட்ட வயதுள்ள யாவரும் ஆசரிப்பு கூடாரத்தின் பணிவிடையை செய்யும் சேனையிலே சேவிக்க வர வேண்டும்? 25 வயது முதல். 25 வயது முதல் அதற்கு மேற்பட்ட வயதுள்ள லேவியர் யாவரும் எந்த சேனையில் சேவிக்க வர வேண்டும்? ஆசரிப்பு கூடாரத்தின் பணிவிடையை செய்யும் சேனையில். எந்த வயதுக்கு மேற்பட்டவர்கள் வேலை செய்யாமல் திருப்பணி சேனையை விட வேண்டும்? 50 வயதிற்கு மேல். 50 வயதுக்கு மேற்பட்டவர்கள் வேலை செய்யாமல் திருப்பணி சேனையை விட்டு என்ன செய்ய வேண்டும்?
ஆசரிப்பு கூடாரத்தின் காவலை காக்க வேண்டும். லேவியரில் ஒரு சேவகமும் யார் செய்ய வேண்டியதில்லை? 50 வயதுக்கு மேற்பட்டவர்கள். ஆமேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. நீங்கள் இந்த கேள்விகளை கேட்டு உங்களுக்கு பதில்கள் தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் ஆசீர்வதித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக உங்களை வைப்பாராக. ஆமேன்.